அப்படி போடு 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 போடு. அப்புறம் நல்லா இருக்கீங்களா?
அப்புறம் எல்லாருக்கும் வணக்கம். ஆத்தாடி உங்க புண்ணியத்துல நல்லா இருக்கேங்க. அண்ணே என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன பாக்ஸ்ல ஏத்துங்க, பேஸ் ஏத்துங்க, ஹலோ பேசு,
மானிட்டே.
Hello hello hello. அப்புறம் நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் முத வணக்கம். டேய் அப்பா, இன்னைக்கு தாங்க நிறைஞ்சு பாக்குறேன். சாப்பிட்டீங்களா?
ஏய் ஆளை பாத்தியா?
I like it.
ஏ
அந்த வேலை
ஏய் இங்க விளைக்க கொஞ்சம் விளைக்க தம்பி, நீ அண்ணனை மட்டும்தான் பார்க்கணும், உன் பார்வையே சரியில்லை பாத்துக்க.
அண்ணனை பார்த்தீங்கன்னா பிரயோஜனமே இல்லை. என்னைய பார்த்தாலும் எப்பயாவது உதவுவேன். அதனால அந்த வேலைக்கு போன போவோம். கன்னிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடா, கண்டு நீ கையில் வந்தா
உன்னை கடிச்சி திம்பேனடா, ஓ
கொண்டே நடா,
உன்னை ஒரு தடவை வந்தேனடா, போற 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 அடி கண்ணிமைக்கே நேரத்திலே காதல் கொண்டேனடா,
ஆகாச்சு போனே காணாத பொருள் கற்கண்டு நீ கையில் வந்தா
கடிச்சி திம்பேனடா. ஏ சித்தாத்தா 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 ஆவி போடு, அடி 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 அடி
வர தேடி ஒரு ஊரா பார்க்காத பொண்ணே இல்ல, வர போல நான் கிடைச்சா என்ன மிஞ்ச யாரும் இல்ல.
அடி வர தேடி ஊரு ஊரா போடு. ஆஹா சுத்தி அடி, ஆஹா ரிவீட், ஏய் இந்தா ஏய் இந்தா ஏய் இந்தா ஏய் இந்தா ஏய் இந்தா
ஊரெல்லாம் காப்பு கட்டி
கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க முக்கால போட்டுக்கலாம்.
ஆடி சிரிக்கிற சிங்காரியே
ரூபாய்க்கு சில்லற போடு, சீசன் எல்லாம் மாம்பழமே, என் கண்ணத்தை பறிக்க விடு, அட நிலையாதல கொழுந்து அந்த நினைப்புல கைய பேசு.
ஆடு ஒரு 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 கண்ணி வைக்கே நேரத்திலே காதல் கொண்டேனடி.
ஏய் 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 அட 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 ஐ ஏ ஏ ஏ ஏ ஏ
வள வழக்கம் வாழையில இடுப்புக்கு அழகானது, கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது.
போடு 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 விடாத. அடி வட வடக்கு வாழையரே. அப்படி ஓஹோ ஆஹா ஓஹோ ஆஹா போடு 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 போடு. ஆ சரி. அடி வட வடக்கு வாழையரே. அம்மா ஆ
இங்க பாருங்க, என்னைய பாருங்களேன், இங்க என்னைய பாருங்க. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ டார்லிங்ஸ், இங்க என்னைய பாருங்க. இன்னொரு வரை இங்க பார்த்து போட்டு நான் கூப்பிட்டேன்.
ஐயா இங்க பாருங்க, உங்களைத்தான் அந்த புள்ள உங்களுக்காண்டி தான் மடக்கு மடக்குன்னு ஆட்டிக்கிட்டு இருக்கு. அங்கிட்டு திரும்பி பார்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்க.
டார்லிங் டார்லிங்ஸ் இங்க பாருங்க.
சகல இங்க பாருங்க சகல, உங்க அமுல் பேபி உங்களுக்காண்டி எப்படி ஆட்டிக்கிட்டு இருக்கு.
பாத்தீங்களா இல்லையா? அங்க பாரு, மாறி மாறி தொடச்சு விடுறத பாரு. பாத்துட்டீங்களா இல்லையா? பாக்கலையா?
இங்க வரமாயே சரியா பாக்கல. இங்க வரப்பா, அங்கே பின்னாடி உங்களுக்காண்டி ஆட சொல்லிக்கிட்டு கும்பு கும்புக்கிறேன். முதல்ல முதல்ல வாமா மாமா, நீ முதல்ல அடி வட வடக்கு வாழையரே.
வள வள
அங்க பாரு, ஏய் இங்க பாரு, பாரு ஒரு வளர்ந்தார அப்படியே. ஏய் பாரு பாய், ஏய் நீ முதல்ல இங்க பாரு பைய, என்னைய பாருப்பா. நீ என்ன நீ என்ன மனுஷனா இல்லையா? உனக்காண்டி தானே அந்த பிள்ளை ஆடி இருக்கு. அப்ப என்ன நோனாம்னா பாருப்பா சும்மா
நான் ஆட்டிட்டு வரேன், அவர் ஜோப்புல தொடவர் எதுன்னு அங்க
எங்க பாக்குறாப்புல பாரு பாரு. முதல்ல அடி வட வடக்கு. ஏய் சோனமுத்து இங்க பாரு எப்படி இருக்கு. அப்படியே ஏ அதான் நீ எல்லாம் இப்பயே இந்த பாரு வயசுல எத்தனை குண்டா சட்டியை உடைச்சு தொலைச்சியோ.
வள வளக்கும்
அடி வாழையலே வைக்காத வெண்ணே இல்லே. அடி வண்ணம் கொண்ட எப்படி சூப்பர். ஏய் ஏய் நீ தான் சூப்பர். ஏய் இந்த ஏய் இந்த ஏய் இந்த அப்படி குத்துமா. அடி விடாத.
வள வளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது.
ஆமே வண்ணம் கொண்ட வண்ணத்திலே நினைச்சு வெற்றியிலே
வண்ணம் என்ன சொல்லி நான் பாட எதுவும் பொய்யும் இல்ல. என் எண்ணமெல்லாம் உன்னைத்தானே நினைச்சு அசைப்போடுது.
ஆடி திருடி மறந்ததிலே.
திருடனாவை நடி உன்னை பார்க்காத நேரம் எல்லாம் ஆசை ரசிச்ச நடி.
ஆ ஆ ஆ ஆ போற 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 கன்னிமைக்கு நேரத்திலே காதல் கொண்டேனடி.
என்னை ஏத்துக்க வேணுமையா.
ஏ டசக்கு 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 டுண்டு ஏ டசக்கு ஏ இந்தா ஏ தள்ளு ஏ தள்ளு. போது நாடு இருக்கு நிலைமையில, நாங்க இருக்கு நிலைமையில, ஓட்டலுக்கு போக முடியல. எங்க கூட்டமெல்லாம் உருப்படியா தின்னும். போறா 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 சத்தியமா சொல்லி ரெடி அதுக்கு மேலே. ஆடே போறா சிக்கினா சிக்கி எடு. ஐ ஐ ஐ ஏ ஏ ஏ லஜக்கு ஏ லஜக்கு ஏ ஏ ஏ ஏ ஏ ஆரா ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ராமே ஆண்டாளே ராவணே ஆண்டாளே எனக்கு அப்படியே குலுக்கு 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 குலுக்கு. ஆஹே அப்படி போடு. சபாசு ஏத்து குத்து ஆடேடி. ஏ ஏ ஓ ஹு ஏ ஏ ஹு ஹு ஏ ஏ உப் உப் உப்பு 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 உப்பு. ஏ டண்டன கரடண்டன கரடண்டன கரடண்டன. ஹே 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 ஹே. ஆடே தட்டுமா தட்டுமா. ஆடே ஆடுறா ஆடுறா ஆடுறா. ஆடே ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்த ஏ தள்ளே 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 தள்ளே. ஏ அப்பரா எங்கோ புகழ் விளங்க இன்பமாக நான் தொடங்க. அடே எங்கோ புகழ் விளங்க இன்பமாக நான் தொடங்க. அன்னையான சுந்தரியே என தங்கமே வாழ்க வேண்டும். போடா போ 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 போ.
மச்சான் பேரு மதுரே, நீ நின்னு பாரு எதிரே. ஏ தள்ளு, ஏ இந்தா, ஏ இந்தா, ஏ இந்தா. ரெண்டு கட்டி போட்ட தொட போறீங்க தள்ளு. அப்படி அங்க பாருப்பா, என்ன பாக்குற? ஓ அப்படி, ஏய் ஏய் அப்படி, ஏ அப்பா இனிமே இங்க வருப்பா, நிம்மதியை நீ ஜீவ சமாதி அடையலாம். ஏன்னா உனக்கு ஆண்டவன் காட்சி கொடுத்துட்டாரு. நீ நீ செத்தாலும் மோட்சம், பார்க்க கூடாததை பார்த்துட்ட. போ. பாடுப்பா பாடுப்பா, பாடிக்கிட்டே இருப்பா, எத்தனை வாட்டி வேணாலும் பாடுவான். நாளைக்கு ஏ இன்னைக்கு பாரு அமுடு பெய் பாரு, நாளைக்கு என்ன நாளைக்கு, இன்னைக்கு குமரி பெரும் பாரு இன்னைக்கு.
நாளைக்கு வர்றது உனக்கு தக்கன இருக்கு, நல்லா பண்ணு.
அடுத்து
அதனால எது எப்படி இருந்தாலும் சரி.
சரி
ஆ
அம்மா காலே இது அங்கே இருக்கு.
பூமியை மாமா இழந்த பல தொப்பு தாண்டா
அடி இழந்த பல தப்புதாண்டா
ஏறி
மாயேறி.
பெட்டிய வைக்கிறது உறுதி.
எதுக்குமா
நான் ஏறி
நானும் ஏறி.
அந்த வீட்டை என் பேர்ல எழுதி வச்சிருங்க.
என் பேர்லயே இல்லையம்மா, என் பொண்டாட்டி பேர்லதாம்மா இருக்கு.
அப்ப நீங்க ஏற வேண்டாம். ஏறி நல்லா ஒழுப்பட்ட மாமா,
ஒரு பழத்தை நல்ல பறிக்கட்டுமா.
ஏறி நாங்க ஏறி நல்ல மாமா, இறந்த பல தொப்பு தாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா
ஊத்தி கோழி தாண்டி ஒரு ரவண்டு இந்த உலகங்கள் புரியுதடி பல ரவண்டு.
அடி ஊத்தி கொடுத்தாடி ஒரு ரவுண்டி போற இங்க வார. ஏய் முதல்ல வரும்போது நல்லா வந்தானே, அப்ப எப்படிதான் குடிச்ச? உனக்கு யார் வாங்கி கொடுத்தது?
ஏய்
ஏய் என்ன? சரி ஐயா ஐயா விடுங்க விடுங்க. என்ன அப்படி போகும்போது நல்லா தானே போனேன், அதுக்குள்ள எப்படியா தண்ணியை போட்ட?
என்னையா ஐயா, இன்னும் நல்லா தெரிஞ்சுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
குடியிலேயே நாலு குடி இருக்கு.
குடியில என்ன நாலு குடி இருக்கு?
இருக்குல்ல ஐயா?
எப்படி சொல்றீங்க?
குடியில நாலு குடின்னு என்ன குடி?
என்ன குடி?
ஒண்ணு காக்கா குடி.
காக்கா குடி,
ஆமா. இன்னொன்னு நாய் குடி.
நாய் குடி,
ஆமா. இன்னொன்னு பன்னி குடி.
பன்னி குடி.
இன்னொன்னு ராஜகுடி.
எங்க காக்கா குடி?